வணக்கம். இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நாளை இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய பவர்ஃபுல் மேஜிக் டே அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் பணம் சேரணும், நம் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த ஒரு இலையை அன்றைய நாள் முழுவதும் தண்ணீரில் போட்டு வைப்பதன் மூலம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக போற்றப்படுபவர்தான் மகாவிஷ்ணு. பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் இந்த அற்புதமான மேஜிக் டே அப்படின்னு சொல்லப்படும் இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு அப்படிங்கிற எண்கள் ஐந்து இரண்டு வரக்கூடிய இந்த அற்புதமான தினம் அப்படிங்கிறது ஒரு பிரபஞ்ச நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்து முறை வருது. இந்த அற்புதமான இந்த பிரபஞ்ச நாள் மேஜிக் டே அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஒரு அற்புதமான பொன்னான நாள் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறோமோ, அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் என்ன கேட்குறோமோ அது அப்படியே கேட்டபடி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது பெருமாளுக்குரிய வழிபாட்டு தினமாகவே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் குறிப்பிட்ட இந்த இலையை நம்ம பூஜை அறையில் தண்ணீரில் போட்டு வைப்பதன் மூலம் மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கும் நம்ம வீட்டு பூஜை அறையில் பெருமாள் சிலையோ அல்லது படமோ இருந்ததுன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து பெருமாளுக்காக தனியாக ஒரு நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்கு முன்பாக ஒரு பவுலில் தண்ணீர் வைத்து இந்த இலையை போட்டு வழிபாடு செய்து மாலை நேரத்தில் அதை எடுத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குடிக்கும் பொழுது பணம் ஈர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னும், பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து அந்த கடனெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா பூஜை அறையில் தினமுமே பஞ்ச பாத்திரம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பவுலில் நம்ம தினமுமே நீர் வைத்து வழிபாடு செய்வோம். அந்த நீர் தாராளமாக வைத்து கொள்ளலாம். அதனோடு சேர்ந்து பெருமாள் பக்கத்தில் ஒரு செம்பிலான பாத்திரம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். செம்பு சொம்பு வச்சுருப்போம் பூஜை அறைக்கு தேவைப்படும் பொழுது, அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த சொம்பில் சுத்தமான நீரை எடுத்து வச்சுக்கணும். அந்த சுத்தமான நீரில் ஐந்து துளசி இலைகள், சனிக்கிழமை நாளே பெருமாளுக்கு உகந்த நாள், பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த இலைன்னு பார்த்தோன்னா துளசி இலை தான். அந்த துளசி இலைகள் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் ஐந்து துளசி இலைகளை பறித்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அந்த ஐந்து துளசி இலைகளை அந்த செம்பு பாத்திரத்தில் போட்டுவிட்டு அதோடு சேர்ந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஏலக்காய் ஒரு சிட்டிகை, பவுடர் பண்ண ஏலக்காய் ஒரு சிட்டிகை போட்டு அந்த செம்பு பாத்திரத்தில் தண்ணீரோடு ஐந்து துளசி இலைகள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு பெருமாளுக்கு முன்பாக வைத்து விடலாம். பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான சர்க்கரை பொங்கலோ அல்லது புளியோதரை அன்னைக்கு செஞ்சு பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாட்டு செய்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டு வழிபாடு செய்யலாம். அந்த செம்பு பாத்திரத்தில் வைத்த நீர் அப்படிங்கிறது அன்னைக்கு முழுவதுமே, அதாவது இருபத்தி ரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முழுவதுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். மனசார நம்பிக்கையோட பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்து கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர்வதற்கான பணம் ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்யலாம். இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கான முழு பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னு தான் உண்மை. அந்த நீர் நாள் முழுவதும் அங்கே இருக்கலாம். மாலை நேரம் மீண்டும் விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு அந்த தண்ணீரில் இருக்கும் துளசி இலைகளோடு சேர்ந்து அந்த தண்ணீரையும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சனிக்கிழமையில் பெருமாளிடம் வைத்த அந்த தீர்த்தத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான வாய்ப்பை பெருமாள் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். இறைவனின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்து சகல சௌபாக்கியத்தோடு கடனெல்லாம் அடைந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.